இங்க பணக்காரங்களுக்கு மட்டும் தான் நீதி கிடைக்கும் அதனால இங்க நீதி பண்றதுக்கு வராது அடமானம் போட்டு வர்றதுக்கு கோர்ட்டுக்கு வீட்டு அடமானம் போட்டு வர்றதுக்கு கோர்ட்டுக்கு கொண்டாட்டினாக்க அடமானம் போட்டு வரது கோர்ட்டுக்கு இதெல்லாம் வந்தா அப்படியே இல்லை என்றைக்கு வக்கீல பார்த்து வக்காட்டுல கையெழுத்து போடுங்க அன்றைக்கும் உங்களுக்கு ஜென்மத்தில் ஜன்னி என்றைக்கு வக்கீல பார்த்து வக்காட்டுல கையெழுத்து போடுறீங்களா அன்றைக்கும் உங்களுக்கு ஜென்மத்தில் ஜன்னி சனி அதனால கோர்ட்டு பக்கமா வராதுங்க போட்டி பக்கம் யார் வரலான்னா எம்எல்ஏ வரலாம் எம்பி வரலாம் மத்திய அமைச்சர் வரலாம் மாநில அமைச்சர் வரலாம் தொழிலதிபர்கள் வரலாம் பெரும் பெரும் பணக்காரர்கள் வரலாம் வேறு வியாபாரி வரலாம் தங்கை வியாபாரி வரலாம் நீங்கள் விவசாயிகளையும் போர்ட்டுக்கு வராங்க அவங்கன்னாக்க நீங்கள் நீதிபதிகளுக்கு பெண்களை கூட்டி கொடுக்குற புரோக்கர் இருக்கிறாங்க நீதிபதிகளை லஞ்சி வாய்ப்பு கொடுக்கிற புரோக்கர் இருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு லஞ்சி வாய்ப்புகிற புரோக்கர் இருக்கிறாங்க ஹை கோர்ட்டுக்கு லஞ்சம் வாய்ப்பு கொடுக்கற புரோக்கர் இருக்கிறாங்க அதனால் கோடிக்கெல்லாம் கொடுக்கணும் ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதிகளுக்கு பெண்களை நட்சத்திர வாட்டில் கூட்டி கொடுக்கணும் பல கோடி லஞ்சி கொடுக்கணும் அதுக்கு கோவா கொண்டு வரும் பெங்களூர் கொண்டு வரும் பாம்பே கொண்டு வரும் ராஜஸ்தான் கொண்டு வரும் இதெல்லாம் கூட்டிக் கொடுக்கும் காஷ்மீர் கொண்டு வரும் பாம்பே கொண்டு வரும் குஜராத் கொண்டு வரும் வித விதமாக கேட்பாங்க நீதிபதிகள் பதினாறு வயசு கொண்டு கொண்டு வாங்குவாங்க இருபது வயசு இவங்க ஆல்பம் காட்டுவாங்க இந்த ஆல்பத்தை பாருங்கள் ஆட்சி இப்போ உங்களுக்கு பதினாறு வயசு கொண்டு கூட இருக்குது இப்போ தான் வயசு வந்த பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க அவர் ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடும் அது இவங்களில் பண்ண ரெடி பண்ணி சைன் ஆக்கிட்டு வாங்க பல கோடி வாங்குவானுங்க நீதிபதி பதிவு பிரித்து குத்துவானுங்க நட்சத்திர ஓட்டில் பணம் இன்னும் கட்டுவானுங்க அந்த போயிட்டு வந்த பொண்ணுக்கும் பணம் கட்டிட்டு வாங்க இவங்களும் பணம் கட்டிப்பாங்க இதான் நீதித்துறை நடக்குது இதெல்லாம் நான் சட்ட சபையில் ஆதாரத்தோடு பேசுகிறது எங்களுக்கு ஆதரவு பொறுவது தொடர்ந்து நான் லஞ்சம் துணிச்சே தீர்வேன் ரிசர்வேஷன் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி பதிவில் கொண்டு வருவேன் ரிசர்வேஷன் ஹைகோர்ட்டை நீதிபதி பதிவில் கொண்டு வருவேன் ஐம்போர்ட் அட்வொகேட் ஜெனரல் கே சுப்ரமணியு கொடுத்து எட்ரோல் கோர்ட் பயிர்க்கு அட்வொகேட் ஜெனரல் கே சுப்பிரமணியம் வந்து ஃபீமேல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் யூனிட் வச்சுக்கிறாரு அந்த பீமேல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் யூனிட்ல கோவா பொண்ணு இருக்குது பாம்பே பொண்ணு இருக்குது கர்நாடகா பொண்ணு இருக்குது கேரளா பொண்ணு இருக்குது தமிழ்நாடு பொண்ணு இருக்குது பெங்களூர் பொண்ணுங்க இருக்குது குஜராத் பொண்ணு இருக்குது காஷ்மீர் பொண்ணு இருக்குது கல்கட்டா பொண்ணுங்க இருக்குது தெலுங்கானா பொண்ணுங்க இருக்குது ஆந்திரா பொண்ணு இது மாதிரி பல விதமான பொண்ணுகள் பதினாறு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள அவங்க யூனிட்ல இருக்கிறாங்க இவங்க இந்த பொண்ணுங்களை கொண்டு போய் நீதிபதிக்கு சுப்ரீ கோர்ட் நீதிபதிகள் கூட்டி கொடுப்பாரு அட்வொகேட் ஜெனல் கே சுப்பிரமணியம் ஹைகோர்ட் நீதிபதிகள் கூட்டிக் கொடுப்பாரு பேசுவார் அட்வகேட் கேஸ் கே சுப்பிரமணியன் நீதிபதிக்கு கூட்டி கொடுத்துருவேன்னா அவர் நஜன் கோவட்டிலே இந்த பரவான நீதிபதி சுப்ரீகோர்ட்டு நீதிபதி ஹைகோர்ட் நீதிபதி பதினாறு வயசு பொண்ணு மருந்து இந்த பரவான ரெண்டு நாளைக்கு சனிதான் இருக்கு அதுவே ஒரு ஜாக்குமெண்ட் ரெடி பண்ணிவிட்டு கையை தொடர்ந்து தான் அவனுக்கு ஓட்டில் பில்லை கட்டிவிட்டு லஞ்சம் கொடுத்துட்டு கையை தொழிலாக போட்டு அதனால் நீதிமன்றத்துக்கு வராது ஆளுக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு படத்துக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு புண்ணுல கூட்டி கொடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி போ தீர்ப்பு ஜாதிக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு அதனால பொதுமக்கள் வந்து நீதித்துறைக்கு துறைக்கு வேறு நீதி கேட்டு நீதி கேட்டு போட்டு வராதுங்க இது என்னுடைய அட்வைஸ் அதனால நான் வந்து கட்ட வார்த்தை தான் பேசிகிட்டு இருக்கிறேன் இப்போ கூட கட்ட வார்த்தை தான் வருந்தேன் ಸುಪ್ಂಮಕೋರ್ಟ್ ಜಡ್ಜ್ ಆಗ್ರಣ್ಣ ಐನೂರು ಕೋಟಿ ಹೈಕೋರ್ಟ್ ಜಡ್ಜಾ ನೂರು ಕೋಟಿ ಡಿಸ್ಟ್ರಿಕ ಜಡ್ಜ್ಜಾ ಆಗ ಕೋಟಿ ಸಬ್ ಜಡ್ಜಾ ವರ್ಣ ಕೋಟಿ